நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற மாநிலங்களில் ஒரு மிக முக்கியமான மாநிலம் பஞ்சாப். பஞ்சாபில் ஜூன் ஒன்றாம் தேதி தான் ஏழாவது கட்டமாக தான் அங்கே வந்து தேர்தல் வந்து நடக்குது. பஞ்சாபில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய எண்ணிக்கை வந்து பதிமூணு. அதுக்கப்புறமாக ராஜ்யசபா சீட்டு வந்து ஏழு, அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சினா நூற்றி பதினேழு. சமீபத்தில் தான் ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி தான் அங்கு வந்து ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியை பிடிச்சாங்க. டெல்லியை தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாபில் ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த காணொலியில் பஞ்சாப் வந்து ஒரு மிக முக்கியமான மாநிலம். ஏன்னா வேளாண் சட்டங்களை எதிர்த்து அதீத அளவில் அல்லது ஒரு முக்காவாசி பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சீக்கியர்கள் தான் அதிகமாக போராடினாங்க. இந்தியா கூட்டணி வந்து பஞ்சாபில் இல்லை, ஆம் ஆத்மி, அதுக்கப்புறமாக காங்கிரஸ், டெல்லியில், ஹரியானாவில், அதுக்கப்புறமாக வந்து கோவா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனால் பஞ்சாபில் மட்டும் கிடையாது. ரெண்டு பேர் தான் அங்கே மேஜர் பிளேயர்ஸாக இருக்கிறதுனால அங்கே வந்து இந்தியா கூட்டணி வந்து இல்லை. அங்கே வந்து என்டிஏ கூட்டணியும் இல்லை. நான்கு கட்சிகள் அங்கே பிரதான கட்சி, மூன்று கட்சிகள் பிரதான கட்சி ப்ளஸ் பாஜக இருக்கிறாங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி, சிரோன்மணி அகாலிதளம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி, அதுக்கப்புறமாக பாஜக. சிரோன்மணி அகாலிதளம் பாஜக கூட்டணியில் கிட்டத்தட்ட நிறைய ஆண்டுகள் பயணித்த ஒரு கட்சி. வேளாண் சட்டத்தை முன்னிறுத்தி தான் அவங்க வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று எட்டு தொகுதிகளை ஜெயிச்சிருக்கிறாங்க. பாஜக இரண்டு தொகுதிகள்லையும், ஆப் வந்து தொகுதிகள்லையும், அதுக்கப்புறமாக வந்து சிரோன்மணி அகாலிதளம் இரண்டு தொகுதிகள்லையும் ஜெயிச்சு இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பதிமூன்று தொகுதிகளில் தனி தொகுதி வந்து நான்கு, பொது தொகுதி வந்து ஒன்பது. ஸோ ஜூன் ஒன்றாம் தேதி தான் அங்கே வந்து தேர்தல் வந்து நடக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய கைது ஒரு இம்பேக்டை பஞ்சாப் எலெக்ஷன்ஸில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கைது செய்யப்பட்டு அதன் பிறகு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அந்த நிகழ்வு இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு எதிரொலிக்குது அப்படின்றத பார்த்து தான் பஞ்சாபினுடைய ரிசல்ட்ஸை நம்ம வந்து பார்க்க முடியும். எப்படி இருந்தாலும் பாஜக அங்கே ஒரு நான் பிளேயராக தான் இருக்கிறாங்க. ஆப்புக்கும் காங்கிரஸுக்குமான போட்டியாகத்தான் பஞ்சாபினுடைய கள நிலவரம் வந்து இருக்குது. ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அங்கே இந்தியா கூட்டணியில் அதில் யார் வெற்றி பெற்றாலும் இந்தியா கூட்டணியில் தான் இருக்க போகிறாங்க. ஸோ இந்தியா கூட்டணி அந்த பதிமூன்று தொகுதிகளில் பிரிச்சுப்பாங்க அப்படின்ற தகவல்கள் தான் இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா விவசாயிகள் போராட்டம், அதுக்கப்புறமாக வந்து அக்னிவீர் திட்டம், வேலைவாய்ப்பு இன்மை, இன்ஃப்ளேஷன், அத்தியாவசிய பொருட்களினுடைய விலை உயர்வு, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் பஞ்சாபை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அங்கு பஞ்சாபில் இருக்கக்கூடிய பதிமூன்று தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அதிகமாக அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சண்டிகர். சண்டிகர் வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி, புதுடெல்லி, புதுச்சேரி போல் ஒரு யூனியன் டெரிட்டரி வந்து Chandigarh. So சண்டிகரில் ரெண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பதில் பாஜக தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. சண்டிகர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் உருவாக்கப்பட்டது. ஒரே ஒரு தொகுதி, யூனியன் டெரிட்டரி, புதுச்சேரி மாதிரி ஒரே ஒரு தொகுதி தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாஜக ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று இருக்குது. காங்கிரஸ் வந்து நாற்பது சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. இப்போ அங்கே நேரடி போட்டி வந்து காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி தான். சண்டிகர்லேயும் ஆப்போட கூட்டணியில் இருப்பதால் அங்கே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் காங்கிரஸ் வேட்பாளருக்கு பிரச்சாரமும் செஞ்சிருக்கிறார். சஞ்சய் வர்சஸ் மனிஷ் திவாரி, அதுதான் அங்கே வந்து போட்டியாக இருக்கிறது. சஞ்சய் பாஜகவின் சார்பிலும் மனோஜ் திவாரி வந்து காங்கிரஸின் சார்பிலையும் அங்கே வந்து நிற்கிறாங்க. சண்டிகர் பஞ்சாபினுடைய தலைநகர் சண்டிகர், ஹரியானாக்கும் சண்டிகர் தான் தலைநகர். ஆனாலும் கூட அது ஒரு யூனியன் டெரிட்டரியாக இருக்குது. பஞ்சாப் மக்களும் ஹரியானா மக்களும் அதை வந்து விட்டு கொடுக்க மனமில்லாமல் தான் சண்டிகரையே தலைநகராக வச்சு இருக்கிறாங்க. ஸோ சண்டிகரை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பதில் பாஜக வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இந்த முறை அங்கே காங்கிரஸ்க்கு ஒரு எட்ஜ் இருக்குது அப்படின்றது தான் அங்கேருந்து வரக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய கைது, விவசாயிகளுடைய போராட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கு எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பஞ்சாப், அதுக்கப்புறமாக சண்டிகர், இந்த இரண்டிலையும் இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படின்றது தான் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களாக இருக்குது. ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு மாநிலத்தை பற்றி அங்கு யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.